மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்மணி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இலவச மாந்திரிகம் வருஷம் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் இலவச மாந்திரிகம் என்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பயிற்சி நாள் பதிமூன்றாம் நாள். இந்த பதிமூன்றாம் நாள் நாம் பார்க்க இருக்கக்கூடிய சூத்திரம். அப்போ நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய சூத்திரம் யாதெனில் ஸ்தம்பனம். ஸ்தம்பனம் என்பது நிலைகுலையச் செய்வது அல்லது தன்னிலை அறியாதது, எந்த செயல்பாட்டிலும் ஏறெடுத்து செயலாக்கம் செய்ய முடியாத ஒரு நிலைதான் ஸ்தம்பனம். இது வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது ஸ்தம்பனத்திலேயே. ஸ்தம்பனம் என்றால் அதை புரிந்து கொள்வது நிலை, ஒரு நிலை, அப்படியே அசையாத நிலை, உணர முடியாத ஒரு நிலை. அப்போ அந்த அசகர்ம பிரயோகத்தில் ஸ்தம்பனத்திலே சுக்கில ஸ்தம்பனம், விஷ்ணுகரந்தி மூலிகை. சுக்கிலம் என்றால் என்ன? ஆண்களிடத்திலோ பெண்களிடத்திலோ இருக்கக்கூடிய ஆண்களிடத்திலே சுக்கிலம், உயிர் நீர் என்று சொல்லக்கூடிய சுக்கிலம். அதற்கான மூலிகை விஷ்ணுகரந்தியும். ஒரு செயல், ஒரு சித்துக்களை செய்வதை ஸ்தம்பிக்க செய்வது விஷ்ணு கருங்குண்டு மணியும், ஆயுத ஸ்தம்பனம் குமரி வேர். குமரி என்றால் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆரோவீரா என்று சொல்லக்கூடிய கற்றாழை. மிருகஸ்தம்பனம் பேய் பீர்க்கங்காய், ஜலஸ்தம்பனம் கட்டுக்கொடி, ஜலஸ்தம்பனம் கட்டுக்கொடி. அந்த கட்டுக்கொடியை நம்ம அரைச்சி அதை அப்படியே எல்லாம் அப்படியே உடைச்சி நம்ம தண்ணியில் போடும்போது தண்ணி வந்து அல்வா மாதிரி ஆகிடும். அதான் கட்டுக்கொடி. ஜலஸ்தம்பனம், நீரை அசையாமல் ஒரு நிலை இறுக்கி பிடிக்கிறது. எல்லாம் ஜால வித்தையில் வரும். அக்னி ஸ்தம்பனம் சங்கன் கொடி அல்லது சங்கன் கொடி, செங்கன் செடியா, சங்கன் வேறு செங்கன் வேறு, சங்கன்.
தேவசம்மனம் நிலவாகை என்னும் வாகை மூலிகையை தேவஸ்தம்பனம், தெய்வம் என்றால் அனைத்து விதமான தெய்வங்களையும் ஸ்தம்பிக்க செய்வது. இதெல்லாம் இந்த என்ன சொல்லலாம், தெய்வத்தை கட்டுக்கட்டுறதுக்கான ஒரு விஷயத்தை பயன்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ம் சர்வசம்மனம் சரியானங்கை, அது நம்ம வச்சிருக்கும் பொழுது சர்வமாகப்பட்டது ஸ்தம்பனமாகிவிடும். விஷயத்திற்கு சர்வ விஷயத்திற்கும் புல்லுருவி, ராஜ விஷயத்திற்கு தேள் கொடுக்கு, புருஷ விஷயத்திற்கு சென்னாயிருவி, ஸ்திரீ விஷயம் நில ஊமத்தை, மிருக விஷயம் விஷ்ணுகரந்தி, சர்ப விஷயம் பொற்றலைக்காயன், எதிரி விஷயம் சத்துரு விஷயம் வெள்ளருக்கன், உலக விஷயம் நின்றால் சிவங்கி. பார்த்துக்கோங்க. அப்படி நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு வரோம். மூலிகையை எடுக்கும் பொழுது பலி கொடுப்பதற்காக வெற்றிலை பாக்கு, பால், பழம், பொறிகடலை, அவல், இனிப்பு படைத்து தூபதீபம் காட்ட வேண்டும். ஒவ்வொரு மூலிகையிலும் ஒவ்வொரு தெய்வம் வசிப்பதால் அந்தந்த தெய்வத்திற்கு ஏற்றவாறு கனி, முட்டை, கோழி ஏதாவது ஒன்று பலி கொடுத்து எடுக்க வேண்டும். சூரிய ஒளி படாமல் எடுப்பது சிறப்பு. மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை பார்ப்போம். ஆனை முகத்தின் ஆதி கணபதி பாதம் போற்றி, ஆதி முதல் பதினெண் சித்தர்கள் சாபம் நசி நசி, அகஸ்தியர் சாபம் நசி நசி, சக்தி சாபம் நசி நசி, ஆதி சிவன் சாபம் நசி நசி, சகல தெய்வ தேவாத சாபம் நசி நசி, சகல முனிவர்கள் சித்தர்கள் சாபம் நசி நசி அப்படின்னு சொல்லி விபூதி எடுத்ததை போட்டு சம்மணம் பண்ணி அந்த மூலிகைக்கு ஒரு பாதுகாப்பு பண்ணி பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடு பயணிங்க. இலவச மாந்திரிகம் என்பது மிகப்பெரிய ஒரு அரிது, பயன்படுத்திக்கங்க. சுவாயனம்.